அருட்பெரும் ஜோதி. முருகனின் திதியில் சிவனின் நட்சத்திரத்தில் சித்திரைக்கனி குரோதி தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கின்றது வரும் ஏப்ரல் பதினாலு. இதை முன்னிட்டு நாம் ஸ்ரீ சம்பூர்ண குபேரலட்சுமி யாகத்தை கோவையில் ஏற்பாடு செய்துள்ளோம். நம்ம வாழ்க்கையில எல்லாம் நல்லா போகும், ஆனா எதுவோ ஒரு தடக்கம், தயக்கம், தடை இருந்துகிட்டே இருக்கும். இதையெல்லாம் சரி செய்வதற்காக ஆதி காலத்திலிருந்தே குபேரனுக்கு செய்யக்கூடிய பல பூஜைகள்ல மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பூஜை தான். பரிபூர்ணமாய் சம்பூர்ணமாய் அனைத்தும் நமக்கு கிடைக்க உடல் பலம், மனபலம், செல்வ பலம் அனைத்தும் தரக்கூடிய ஒரு யாகம்தான் இந்த ஸ்ரீ சம்பூர்ண குபேரலட்சுமி யாகம். இந்த யாகத்தை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். அனைவரும் இந்த யாகத்துல முடிந்த அளவுக்கு நேரடியாக கலந்து கொள்ளுங்கள். வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்க பேரை பதிவு செய்து கொண்டு சங்கல்பம் செய்யுங்கள். இந்த யாகத்தோட சிறப்பே தங்கமுலாம் பூசப்பட்ட ஸ்ரீ சம்பூர்ண குபேரலட்சுமி எந்திரத்தை பூஜையில வைத்து மந்திர உருவேற்றி உங்க இல்லத்திற்காக அனுப்ப இருக்கின்றோம். இதைய உங்க கல்லாப்பெட்டியில ஒட்டி வைத்து தினம் தினமும் புனுகு தடவிட்டு வந்தால், வெள்ளை நிற மலர்களை வைத்துக் கொண்டு வந்தால் அங்கு செல்வம் தங்கும், விரய செலவு இல்லாமல் போகும். அது மட்டுமல்ல, அதோடு சேர்ந்து முதல் முறையாக நம்ம தரக்கூடிய ஒரு சக்தி மிக்க ஒரு பொருள் ஸ்ரீ சக்கர எந்திர டாலர். இதுவும் கோல்டு பிளேட்டட் பண்ணது. இந்த ஸ்ரீ சக்கரங்கிறது அறுபத்தி நாலு விதமான லட்சுமி அதிதேவதைகளும் சோடச லட்சுமிகளும் இந்த எந்திரத்துல அமர்ந்துதான் இந்த உலகத்தை காத்து கொண்டிருக்கிறார்கள், ரட்சிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த எந்திரத்தை நான் உங்களுக்கு டாலராக உருவாக்கி இருக்கோம். இதை நீங்க கழுத்துல போட்டுக் கொள்ளலாம். இது இருப்பது லட்சுமியே நம்முடன் இருப்பதற்கு சமம். நூத்தி எட்டு நபர்களுக்கு மட்டுமே ஆல்ரெடி குங்குமத்துல அர்ச்சனை செய்து வைத்திருக்கின்றோம். இந்த முறை நூத்தி எட்டு நபர்களுக்கு மட்டும்தான் தர இருக்கின்றோம். இந்த தங்கமுலாம் பூசப்பட்ட ஸ்ரீசக்கரத்தை உங்க பேர்ல சங்கல்பம் செய்த உடனேயே, பதிவு செஞ்ச உடனே உங்க பேருக்குன்னு தனியாக எடுத்து பூஜை செய்ய ஆரம்பித்து விடுவோம். சித்திரக்கனி அன்று பரிபூர்ணமா முழு பூஜையும் யாகத்தை செய்து கூட்டு பிரார்த்தனை செய்து அன்னதானம் செய்து உங்களுக்காக அனுப்ப இருக்கின்றோம். உங்க பேரையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். வரக்கூடிய குரோதி தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எல்லா விதங்களிலும் தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியத்தை தர வேண்டும் என்பதற்காக இந்த யாகத்தை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். உங்கள் பெயரை சங்கல்பத்திற்கு பதிவு செய்து கொள்ளுங்கள். சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் அபரீதமாக பெறுங்கள். குபேரனின் ஆசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். பரிபூரணம்.